Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, புதுசாக மண் பாத்திரம் வாங்கினா எப்படி பழக்கிறதுங்கிறது நம்மளுக்கு ஒரே யோசனையாக இருக்கும். எங்கள் பாட்டி காலத்தில் எப்படி பழக்கினாங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து மண் பாத்திரத்தில் தண்ணியில் முக்கி எடுத்துகிட்டு இது போல் தண்ணி ஊற்றி ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருவோம். பாருங்கள், ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சது காலையில் எவ்வளோ தண்ணி வந்து குடிச்சிருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு, ரெண்டு பாத்திரத்துலையுமே ஒரு இன்ச் அளவுக்கு தண்ணி வந்து நல்லா உறிஞ்சிருச்சு. இப்போ தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு இதில் வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு அரிசி, அதாவது நம்ம ரேஷனில் வாங்குறோம் இல்லைங்களா அரிசி, ரேஷன் அரிசி எடுத்துருக்கிறேன். முக்கால் டம்ளர் அளவுக்கு எடுத்துகிட்டு நம்ம சட்டியில் சேர்த்துட்டு மீண்டும் வந்து நம்ம தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு நாலு மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சுருவோங்க. நல்லா ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு இது போல் கையால் கசக்கி விட்டுட்டு ஒரு நாலு மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருவோம். பாருங்கள், நாலு மணி நேரம் நல்லாவே ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம இனி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, டைரெக்டாக வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க. நல்லா ஊறினதை வந்து நல்லா கசக்கி விட்டிங்கன்னா இது போல் தண்ணி வந்து நிறம் மாறி வரும். இதை அப்படியே எடுத்து நம்ம அடுப்பில் வந்து வச்சுக்கலாங்க. அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஹை ஃப்ளேமாகவே வச்சுட்ருவோம். ஹை ஃப்ளேமில் வச்சா சட்டி உடஞ்சிருங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு நல்லா தண்ணி ஊறி இருக்குது. இப்போ இதில் பாருங்கள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வருது போல் நொரக்கட்டி வர வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா நுரைச்சி வரும்போது பாருங்கள், லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், இருந்தாலும் வந்து மண் சட்டி நம்மளுக்கு ஒரு ரெண்டு நாளுக்குள்ளேயே நம்மளுக்கு நல்லா பழக்கிடலாம். பாருங்கள், இது நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா நுரைச்சி நம்ம போட்ட அரிசியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற மண் தூசு எல்லாமே இந்த அரிசி கூட வந்துடும். அது போக வந்து உங்களுக்கு சட்டி உறிஞ்சு, அதாவது புது சட்டியில் நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு வச்சா அப்படியே கம்மியாயிட்டே வரும், நல்லா இஞ்சிரும். அது போல் வந்து இந்த தண்ணி நம்மளுக்கு இதுலேயே இஞ்சி கிடச்சிரும். பாருங்கள், நல்லா கொதித்து வெந்து வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஆற வச்சிட்டிங்கன்னா நல்லா சோறு பாருங்கள், இதில் நல்லா வெந்து பூரா இந்த பாத்திரத்தில் இருக்கிற மண் தூசு எல்லாமே இதில் மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. அப்படியே நம்ம கீழே வந்து ஊற்றிட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிடலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து வச்சிங்கன்னா காஞ்சிரும். வெயிலில் வச்சிட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். காஞ்சி வரைக்கும் என்ன பண்ணலாம், ஒரு துணியை போட்டு தொடச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு சட்டியோட உள்புறம் வெளிப்புறம் எல்லாமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணி தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டுட்டு பாருங்கள், அப்படியே நீங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ணலாம். இன்னொரு டிப்ஸும் பாருங்கள், எப்போ நீங்கள் மண் பாத்திரம் சமைச்சாலும் சரி, ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் வந்து நம்ம உள்புறமும் வெளிப்புறமும் தொடச்சிட்டு செஞ்சிட்டிங்கன்னா நம்ம கேஸில் வைக்கும்போது சட்டி வந்து வெடிப்பு ஓடாது, ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். மண் சட்டி வந்து நல்லா இருக்கும். நம்ம ஆயில் பூசிட்டு வந்து ரொம்ப நேரம் வைக்க தேவையில்லை. ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் வச்சுட்டு யூஸ் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிடலாம் டைரெக்டாக. நம்ம என்ன தான் வந்து வந்து அலுமினிய கடாயி, குக்கரு, நான்ஸ்டிக்கு, இரும்பு கடாயில் சமைச்சாலும் மண் பாத்திரத்தில் சமைக்கிறதே தனி ருசி தான். பாருங்கள், நான் எண்ணெய் பூசிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு அதில் தான் வந்து பாஸ்தா செஞ்சுருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.